ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். சிரியாவுடைய நிலைமை தான் கொஞ்சம் மோசமாக போயிருக்கு. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா சமாதானம் பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு, சமாதானம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வருது. ஆனால் இஸ்ரேல் வந்து என்ன பண்ண மாட்டேங்கிறான்னா அடங்க மாட்டேங்கிறான். சமாதானம்னு சொன்னதுக்கு பிறகு கூட அடிக்கிறான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சிரியாவில் நிலைமை இன்னும் மோசமாக இருக்குது. முதல் கட்டமாக வந்து இந்த ஒரு மேப்பு பார்த்துக்கோங்க. இந்த மேப் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரிஞ்சிடும் சிரியாவுடைய விவகாரம். இந்த மேப்பில் பாருங்க, நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் இருக்குது, தெரியுதுங்களா? அப்படியே விட்டுட்டு இந்த பக்கம் வந்தோம்னா க்ரீன் கலரில் இருக்கக்கூடியது கோலனைட்ஸு. கோலனைட்ஸுங்கிறதே சிரியாவுடைய பகுதி தான். இருந்தாலும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஓரளவுக்கு வந்து இஸ்ரேல் வந்து கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்காங்க. அப்போ கோலனைட்ஸ் வந்து யார் கண்ட்ரோலில் இருக்குது? இஸ்ரேலுடைய கண்ட்ரோலில் இருக்குது. ஆனால் அது சிரியாவுடைய பகுதி. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஊதா பூ கலரில் இருக்கிறதும் அதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய வெள்ளை பகுதி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிரியா தான். ஒட்டுமொத்தமாகவே அதெல்லாம் சிரியா தான். மேலே பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு சிரியான்னு எழுதியிருக்கும். கீழே அந்த ஊதா பூ கலரில் இருக்குது பாருங்க, அந்த இடத்துல தான் இப்போ பிரச்சனை. அந்த இடத்துல என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா டாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்குது பாருங்க, அங்கே தான் வந்து அந்த ட்ரூஸ் மக்கள் இருக்காங்க. இருக்கிற மக்கள் சும்மா இல்லாமல் பக்கத்தால் இருக்கக்கூடிய சுவைதா அப்படிங்கக்கூடிய பெரிய பகுதியும் சேர்த்து பிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பேராசைப்படுறாங்க. அவங்களா போய் அடிக்கிறாங்க போன வாரம். இதை இவங்க அடித்ததுக்கு பிறகுதான் பிரச்சனையே வருது. அப்போ என்ன அர்த்தம்னா நல்லா பக்கத்தால் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கு காரணமே இஸ்ரேல் தான். ஒரு விதத்தில் லெஃப்ட் சைடில் பார்த்தா இஸ்ரேல் இருக்குது, பக்கத்தால் கோலன் ஹைட்ஸ் இருக்குது. ஏற்கனவே அதை அவங்க பிடிச்சிட்டாங்க இஸ்ரேலு. அதுக்கு பக்கத்தால் இருக்கக்கூடிய மிச்ச ரெண்டு பகுதியை பிடிக்கிறதுக்காகத்தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ட்ரூஸ் மக்களை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ட்ரூஸ் மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த சுவைதா பகுதியில் வந்து இருக்கக்கூடிய பழங்குடி மக்களை வந்து போய் அடிக்கிறாங்க. அடித்து அந்த பகுதியை பிடிக்கலான்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே என்ன பண்ணிட்டாங்கன்னா முதல் கட்டமாக எஸ்டிஎஸ் வந்து கவர்மெண்ட் உள்ளே வந்துட்டாங்க. கவர்மெண்ட் உள்ளே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ட்ரூஸ் மக்களால் சண்டை போட முடியல. அந்த ஜூலானியுடைய கவர்மெண்ட்டை அவங்க எல்லாருமே துப்பாக்கியில வச்சுட்டு சுட்டுட்டே இருக்கிறாங்க. ட்ரூஸ் மக்களால் சமாளிக்க முடியலையே, இனி நம்ம என்ன பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணிடுறாங்க, இஸ்ரேல்கிட்ட போய் உதவி கேட்குறாங்க ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி. அப்படி இஸ்ரேல்கிட்ட உதவி கேட்கும் போது இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா அதே பெண் குவீனும் அதே ஸ்மோட்ரிச்சும் தான் இந்த வேலையை பண்ணுறாங்க. இந்த பெண் குயின் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆகணும், நமக்கு வேற வழி இல்லை, நம்மளோட கூட்டணி இருக்கக்கூடிய கட்சியில இந்த ட்ரூஸ் மக்களை சேர்ந்த கட்சி வேற ஒரு குரூப்பாக இருக்கிறாங்க. ஏற்கனவே என்ன பண்ணிட்டாங்க, இந்த ரப்பிக்கல் இருக்கக்கூடிய கூட்டணி நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்போ இந்த ட்ரூஸ் மக்களுடைய கூட்டணி பிரிஞ்சு போயிட்டா நமக்கு ரொம்ப பிரச்சனை. அதனால நம்ம என்ன பண்ணிடலாம்னா டமாஸ்கஸ் மேலே, அதாவது சிரியாவுடைய தலைநகரத்தின் மீது தாக்குதலை தொடுப்போம், ட்ரூஸ் மக்களை காப்பாற்றுவோம்னு சொல்லி இந்த பெண் குயின் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்தா நெத்தன்யாவுக்கு வந்து அழுத்தத்தை கொடுக்க வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி லைட்டாக தாக்குதலை ஆரம்பிச்சாங்க சிரியாவின் மேலே. அப்படி தாக்குதலை ஆரம்பிச்சதுக்கு பிறகு பார்த்தாங்க இந்த எஸ்டிஎஸ் கவர்மெண்ட் பார்த்துட்டு இல்லை இதுக்கு மேலே நம்மளால சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க விட்டுட்டு ஓரளவுக்கு விலகிட்டாங்க. விலகி போனவங்க இப்போ தலைமறைவாயிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் தலைமறைவாயிருக்காங்களா எங்க இருக்காங்கன்னு கூடிய தகவல் இன்னும் வராமல் இருக்கு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, இப்போ நேற்று நைட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் மக்கள் கிட்டத்தட்ட என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு படையே வந்து நாங்க முதல்ல அந்த ட்ரூஸ் மக்களை அழிக்கிறோம், அழிச்சிட்டு அந்த இடத்த பிடிக்கிறோம், பிடிச்சிட்டு அப்படியே என்ன பண்ண போறோம், அந்த ட்ரூஸை தாண்டினா என்ன இருக்குது, கோலனைட்ஸ் இருக்கு, கோலனைட்ஸை தாண்டினா இஸ்ரேல் இருக்கா, இஸ்ரேலுக்குள்ள போறோம், இஸ்ரேலை நாங்க என்ன பண்ண போறோம், தாக்க போறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு நேற்று சாயங்காலத்துலேருந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, சிரியாவுடைய பல்வேறு பகுதிகள்லேருந்து, அதாவது ஒரு பகுதியில இல்லை, ஒரு பகுதியிலேருந்து வராங்கன்னா கண்டிப்பாக ட்ரூஸ் மக்களே என்ன பண்ணிடுவாங்க, கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லாட்டினா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்ரேல் வந்து என்ன பண்ணிடுவாங்க, இராணுவத்தை இறங்கி கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. ஆனால் ஒரு பகுதியில இல்லை, சிரியாவுடைய எல்லா பகுதியிலேருந்து எட்டு திசையிலேருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது குழுக்கள் வந்து கிளம்பிட்டாங்க. ஒவ்வொரு குழுக்கள்லையுமே ஒரு இரநூறு பேராவது இருக்கிறாங்க. அப்படி பார்த்துட்டாவே என்ன ஆயிருதுன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வந்துடுறாங்க. அத்தனை மக்களும் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ கிளம்பி வராங்க. எல்லாருமே சன்னி முஸ்லீமாக இருக்காங்க. அவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆயுதங்களோடு இப்போ களமிறங்கியிருக்காங்க. பல்வேறு பகுதிகள்லேருந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ட்ரூஸ் மக்களை பார்த்தாவே போதும் சுட்டு கொண்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை, சாலை ஓரங்கள்லேயே வந்து ஆயிரக்கணக்கான உடல்கள் வந்து மீட்கப்பட்டிருக்குங்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த ட்ரூஸ் இனமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு வேலையை வந்து என்ன பண்ணியிருக்காங்க இந்த சன்னி முஸ்லீம்கள்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. சிரியாவை வந்து கூறு போட்டு இஸ்ரேல்கிட்ட கொடுக்கலான்னு பாக்குறீங்களா, அதுக்கு காரணமே நீங்க தானான்னு சொல்லிட்டு தான், அதுக்கு காரணமே இந்த ட்ரூஸ் மக்கள் தான் சொல்லி தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, மக்களே களத்துக்குள்ள இறங்கிட்டாங்க. இப்போ இது வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு பெரும் தலையீடு ஆயிடுச்சு. ஏன்னா இவங்க ட்ரூஸ் மக்களை வச்சு அந்த டாரா பகுதியை வந்து இஸ்ரேலோடு சேர்த்தலான்னு பிளானை போட்டு வச்சிருந்தாங்க. ஆனா இந்த ட்ரூஸ் மக்கள் அவசரப்பட்டு பக்கத்தால் இருக்கக்கூடிய பகுதியும் சேர்த்து போய் பிடிக்க போய் பிரச்சனை இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ட்ரூஸ் மக்களையவே சிரியா மக்களை அழிக்கிற மாதிரி வந்துருச்சு. அழிச்சிட்டு நாங்கள் விட மாட்டோம், அதே ஒரு லட்சம் படையோடு என்ன பண்ண போறோம், இஸ்ரேலுக்குள்ளேயும் நுழைய போறோம், இஸ்ரேலையும் என்ன பண்ண போறோம்னா நாங்கள் தாக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அந்த எல்லை ஓர பகுதியெல்லாம் இருக்கு பாருங்க, அது எத்தனையோ பகுதிகள்லாம் வந்து சிரியாவோட தான் இஸ்ரேல் பிடிச்சி வச்சிருக்காங்க. அப்படி அவங்க பிடிச்சி வச்சிருக்கிறத இவங்க மீட்க போறதுக்காக வந்து இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கா கூப்பிட்டு நேற்று சொன்னதுக்கு பிறகு எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, நாங்கள் ஃபர்ஸ்ட் இப்போ ஆரம்பிச்சு வைக்கல, இந்த நேரத்தில் இந்த ட்ரூஸ் மக்கள் தான் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நெத்தனியாகு சொன்னதாகவும், அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க, எங்களுக்கு வேற வழி இல்லை, சப்போர்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் போனோம், ஆனால் நாங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு ரெண்டு நாளில் முடிச்சிரும் இந்த போர், நம்ம ஒரு அட்டாக் பண்ணால் அவங்க சரணடைஞ்சிருவாங்கன்னு நினச்சோம். ஆனால் அந்த கவர்மெண்ட் சரணடைஞ்சாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சரணடையவே இல்லை, மக்கள் பதிலுக்கு தாக்குவாங்க, எல்லா புறத்துல இருந்தும் ஆயுதத்தோடு வருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கல, அதனாலதான் நிலைமை மோசமா இருக்குன்னு சொல்லிட்டு நெத்தனியாகு அமெரிக்கால வந்து சொன்னதாக வந்து ஊடகங்களே வந்து நேத்தெல்லாம் வந்து செய்தியை போட்டிருந்தாங்க. இஸ்ரேல் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சாங்களோ இல்லையோ, ஆனா இஸ்ரேல் உள்ள நுழைஞ்சனால அங்க சிரியால இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே கொந்தளிச்சிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய குரூப் எல்லாருமே வந்து ஒண்ணு சேர்ந்து இப்ப வந்து இஸ்ரேலை துரத்தி இருக்காங்கன்னு சொன்னோம். துரத்தி இருக்கிறது மட்டும் இல்லை, கொஞ்ச நாளைக்கு சிரியா பக்கம் வந்து இஸ்ரேல் தலை வச்சு பார்க்க முடியாத அளவுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. இப்ப வந்து சமாதானம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க. துருக்கி சொல்றாங்க, ஆமா சமாதானம் வந்துருச்சு, இனி வந்து சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்கு நடுவில் வந்து வார் இல்லை, சண்டை வந்து சமாதானப்படுத்தி விட்டாங்க அமெரிக்கான்னு சொல்றாங்க. எப்பயெல்லாம் வந்து இஸ்ரேல் வந்து தோல்வியை வந்து தழுவுதோ முதல் அட்டம்ப்ட்ல என்ன பண்ணிடுவாங்க, சமாதானத்தை கொண்டு வந்துருவாங்க.
அதனாலதான் ஆய்வாளர்கள் சொல்றாங்க, அமெரிக்கா நினைச்சா எல்லாமே முடியும், ஆனா காசா விஷயத்துல கபட நாடகம் போட்டுட்டு இருக்காங்க. அதே வந்து பாத்தீங்கன்னா இப்ப சிரியாட்ட வந்து இஸ்ரேல் அடி வாங்குதுன்னு தெரிஞ்சுன்னு இப்ப சமாதானத்தை பேசி முடிச்சிருக்காங்க. சொன்ன மாதிரி வந்து இஸ்ரேலுக்குள்ள நுழைவாங்களா அப்படிங்கிறதை பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா இஸ்ரேல் வந்து சமாதான பேச்சுவார்த்தை வந்ததுக்கு பிறகும் வந்து வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இவங்க எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா சமாதானம்னு சொல்லிட்டா கூட வான் தாக்குதல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எதிரில் இருக்கிறவங்க தான் வந்து சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இந்த தடவை வந்து கவர்மெண்ட்டாக இருந்தால் அதை எதிர்பார்க்கலாம். அங்கிருந்து வந்ததே வந்து வெறும் குழுக்கள் தான், அதுவும் அத்தனை பேரும் சிரியாவுடைய பொதுமக்களாக இருந்துட்டு இருக்காங்க. இதுல வேற வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஏமனும் ஈரானும் வந்து திடீர்னு வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலேயும் ஏமனுடைய தலைவர் சொல்லியிருக்காரு, எல்லா முஸ்லீம் நாடுகளும் ஒன்று சேரணும், இதுதான் சரியான நேரம், நம்ம சிரியாவை மீட்கணும். ஏன்னா சிரியா விழுகுது அப்படிங்கிறது மத்திய கிழக்குல வந்து இஸ்ரேல் வந்து கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய கான்செப்டை கொண்டு வரதுக்கு ஒரு பெரிய காரணமா போயிடும்னு சொல்லிட்டு இப்ப சிரியாவுக்காக ஏமனும் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஈரானும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம், எங்களை கூப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதெல்லாம் தேவையே இல்லை. சிரியாவுடைய ஒரு லட்சம் மக்களே ஆயுதத்தோட கிளம்பியிருக்காங்கன்னா அதுவே இப்ப இஸ்ரேலுக்கு ஒரு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுது. பார்க்கலாம் அந்த சமாதான பேச்சுவார்த்தை அமலுக்கு வருதா இல்லையா அப்படிங்கிறதை அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.